மக்களை GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் இவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இவர்? தமிழக மக்களின் தெய்வம், ஏழை பங்காளன், ஏழைகளுக்கு உணவளித்து உன்னத தலைவன், தமிழ்நாட்டின் 3 முறை முதலமைச்சராக இருந்த மாபெரும் வள்ளல் பாரத ரத்னா டாக்டர் MGR அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கோபாலமேனன் மற்றும் சத்யபாமா தம்பதியருக்கு 17/1/1917 ஐந்தாவது குழந்தையாக இலங்கையில் உள்ள கண்டியில் பிறந்தவர் தான் MGR அவர்கள். MGR அவர்களின் தந்தை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நீதிபதியாக வேலை பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது இந்திய கைதிகள் 20 பேருக்கு டெய்லி தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு ஒரு பணி அமர்த்தப்பட்டார். அதை இவர் பிடிக்காமல் எல்லாத்தையும் கொல்ற வேலை நம்மளுக்கு வேணாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை ரிசைன் பண்ணதுனால அது ஆங்கிலேயர்களுக்கு பிடிக்காம அவர் மீது ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமான கப்பலை எரிச்சிட்டாருன்னு சொல்லி பொய் புகார் கொடுத்து அவரை இலங்கைக்கு நாடு கடத்திட்டாங்க. கொஞ்ச நாள் இலங்கையில் இருக்கும்போது தான் MGR அவர்கள் பிறந்தாங்க. அதுக்கப்புறமா அவர் கொஞ்ச நாளே நோய்வாய்ப்பட்டு இறக்க மறுபடியும் அவங்க கேரளாவுக்கு போகிறாங்க. கேரளாவில் அவங்க அம்மா இறந்து போயிட மறுபடியும் அவங்க அவங்க தம்பி வீடான கும்பகோணத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே தான் இவங்களெல்லாம் படிக்க வச்சு வளர்க்குறாங்க. அங்கே உள்ள நாடகத்துறையில் நாடக கம்பெனியில் ஒரு சின்ன சின்ன நாடகம்லாம் நடிச்சிட்டு வர்றாரு. அதில் ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால அதுக்கப்புறமா திரைத்துறைக்கு வர்றாரு. திரைத்துறையில் அயராத முயற்சியின் காரணமாக நிறைய படங்களில் நடிக்கிறாரு. 1936 சதிலீலாவதியில் ஆரம்பித்து 1947 வரைக்கும் உள்ள படங்கள் அவ்வளவா ஓடலை. அப்போ தான் MR Radha அவர்களால் சுடப்பட்டு அவர்களோட பேச்சு திறமை குன்றி இருந்தும் அதுக்கப்புறம் வந்த 25 படங்கள் அவருக்கு சூப்பர் ஹிட்டை கொடுத்து பயங்கர உச்சிக்கு கொண்டு போன டைம் அது. நாடகத்துறையில் இருக்கும்போதே அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒய்ஃப் தங்கமணி. அவங்க டெலிவரிக்கு போனப்போ அந்த குழந்தை இறந்து பிறந்து கொஞ்ச நாள்லேயே அவங்களும் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாங்க. செகண்டாக சதானந்தவதின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கும் நோய்வாய்ப்பட்டு அவங்களும் கொஞ்ச நாளில் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திரைப்படத்துறையில் இருந்தப்போ தான் மோகினி, மருதநாட்டு இளவரசி இந்த படத்துலலாம் கதாநாயகி நடித்தவங்க தான் ஜானகி. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஒய்ஃப் மாதிரியே இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள லவ் பண்ணி, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் இருந்து ஒரு பையன் இருக்கான். இருந்தாலும் இவங்க 2 பேரும் லவ் பண்ணி அதுக்கப்புறம் MGR கூட இவங்க வந்துட்டாங்க. ரெண்டாவது மனைவி இறந்ததுக்கப்புறமா இவங்க சட்டப்படி மேரேஜ் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. 3 கல்யாணம் பண்ணியும் MGRக்கு குழந்தையே இல்லை. அந்த ஜானகியோட அந்த வளர்ப்பு பையனும் அதுக்கப்புறம் அவங்க தம்பி பிள்ளைகளும் சேர்த்து மொத்தம் 5 பேரை தத்தெடுத்து MGR அவர்கள் வளர்த்து வந்தாங்க. செல்ல பிராணிகள் மீது அதிக ஆர்வம் கொண்டவர் MGR. அவர் 2 சிங்கங்களை வளர்த்து வந்தார். அது ராஜா ராணியின் பெயரிட்டு சிங்கங்களை ஒரு லைசன்ஸோட அதுக்கு தனியாக டாக்டர் அப்பாயிண்ட் பண்ணி வளர்த்து வந்தார். அதுக்கப்புறமா அவரோட பண்ணை வீட்டில் ஆடு, மாடு, கோழி, அது மட்டும் இல்லாமல் அது கூட ஒரு கரடியும் வளர்த்து வந்தார்.
ஆங்கில ஆட்சியின் மீது ஏற்பட்ட கோபத்தினால தமிழ் தேசிய இயக்கத்தில் சேர்ந்து அரசியலில் கலந்துக்கிட்டு நிறைய ஆங்கில ஆட்சியின் மீது ஏற்பட்ட வெறுப்பு காரணமாக தமிழ் தேசிய இயக்கத்தில் சேர்ந்து அரசியலில் கலந்துக்கிட்டு மக்களுக்கு தொண்டாட்டிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா திராவிட முன்னேற்ற கட்சியில் சேர்ந்து மக்களுக்காக உழைச்சார். அவங்களுக்குள்ள ஏற்பட்ட மனஸ்தாபத்தின் காரணமாக தனியாக கட்சி தொடங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து அதில் நல்ல முன்னேற்றம் கண்டு மக்களுக்கு அயராது உழைத்து பாடுபட்டு தமிழ்நாட்டின் 3 முறை தமிழக முதலமைச்சராக பணியாற்றியவர் டாக்டர் MGR அவர்கள். அந்த வேளையில் தான் இவர் மக்களுக்காக மதிய உணவு திட்டம் போன்ற பல அரிய திட்டங்களை கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கு அதிகமாக உதவியவர். ஏழை பங்காளன் என்று பெயர் பெற்றவரும் டாக்டர் MGR அவர்கள்.
மக்களுக்காக முழு.
நேரமும் தொண்டாற்றணும்னு சொல்லிட்டு படத்துல நடிக்கிறத லாஸ்டா விட்டுட்டாரு. இந்தியாவின் உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பாரத ரத்னா போன்ற பல பதக்கங்களை பெற்று மக்களுக்காகவே உழைத்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த டாக்டர் MGR அவர்கள் 24/12/1987 உடல்நலக்குறைவின் காரணமாக மரணமடைந்தார். MGR பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.